ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
சேரன் மகாதேவியில் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இசக்கி சுப்பையா எம்எல்ஏ தலைமையில் திரளானோர் பங்கேற்றனர். பட்டியலின பெண் மீது வன்கொடுமைகளை ஏவிவிட்ட பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியின் மகன், மருமகள் ஆகியோரை கண்டித்தும் அவர்கள் மீது பாரபட்சமின்றி நேர்மையான முறையில் விசாரணை நடத்திட திமுக அரசை வலியுறுத்தி சேரன் மகாதேவி பஸ் நிலையம் அருகே நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அம்பை சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளருமான இசக்கி சுப்பையா பேசியதாவது: இந்த விடியா ஆட்சியில் காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி வைத்ததுதான் சாதனையாக உள்ளது. இந்த ஆட்சியில் சுமார் எட்டு லாக்அப் டெத் நடந்துள்ளது என்றார். மேலும் திமுகவை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள், வரும் தேர்தலில் திமுக காணாமல் போக போகிறது என்றார். இதில் முன்னாள் எம்பி சவுந்தரராஜன், முன்னாள் எம்எல்ஏ ரெட்டியார்பட்டி நாராயணன், கழக அமைப்பு செயலாளர் ஏ கே சீனிவாசன், மாவட்ட அவைத்தலைவர் கூனியூர் மாடசாமி, பொதுக்குழு உறுப்பினர் செவல் முத்துசாமி, புறநகர் மாவட்ட துணை செயலாளர் மாரிமுத்து, இணை செயலாளர் ஜான்சி ராணி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் அருண்குமார், ஒன்றிய செயலாளர்கள் Cheran Mahadevi, Mari Selvam, Ambai Vijaya Balaji, Radhapuram Anthony, Amalaraja, K P K Selvaraj, Valliyur Lazar, Paldurai, Palayamkottai Muthukutty Pandian, Maruthur Ramasubramanian, நகர செயலாளர்கள் அம்பை அறிவழகன், வி கே புரம் கண்ணன், சேரன் மகாதேவி வக்கீல் பழனிக்குமார், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் உச்சிமா காளி பன்னீர்செல்வம், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் செல்வகுமார், நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மகாராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
புலன் விசாரணை நடைபெற வேண்டும். சார்ஜ் ஷீட் நீங்க முறையா ஃபைல் பண்ணணும். நீங்க ஒப்பேத்துறதுக்கு பண்ணணும். இந்த கூட்டம் வந்து என்னைக்கு இருக்கும் பெண்களுக்கு வன்கொடுமை பண்றதுக்கு, வன்கொடுமை பண்ற பெண்களுக்கு எதிராக இந்த கூட்டம் என்னைக்கு அதிமுகங்கிற கூட்டம் உங்களோட இருக்கும், என்றும் இருக்கும். இது மட்டுமா, பள்ளக்கால் புதுக்குடி அம்பை தொகுதியில ஒரு மகனை கொன்னுட்டாங்க ஜாதிய கொடுமையில. நாங்குநேரில் நடந்த நிகழ்வு. ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஜாதிய வன்மத்தை காட்டுகிறது. மினிஸ்டர்ஸ் அதிகாரத்தோடையும் இதோ இருக்கான்னு வச்சிருக்கீங்க. சிவசங்கர் மினிஸ்டர் கண்ணப்ப கட்சி மாறி கண்ணப்ப வீட்டுக்கு போறாரு. ஒரு ஃபைலை எடுத்துட்டு அவரு பேசுறதுக்கு போற, சேர் கொடுக்கல, உட்கார்றதுக்கு சேர் கொடுக்கப்படல. அதுக்கு அவருக்கு கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? இலாகாவை மட்டும் மாத்துறாங்க. ஒரு வீடியோ பார்த்து நீ எஸ்சி தானம்மா, நீ எஸ்சியா அப்படி கேக்குறாரு. என்ன ஒருத்தர் ஓசி ஓசி நீ பேசி நம்மள அசிங்கப்படுத்த, பெண்களை அசிங்கப்படுத்த ஒரு மினிஸ்டர் அவர் என்ன சொல்றாரு? பெண்கள் நீ பட்டியல எடுத்து தலைக்கு தானம்மா, நீ பட்டியல. ஒவ்வொரு நேரமும் அவர்கள் பதவி தலைமை பதவியை கொடுத்துட்டு அவங்க வந்து உட்கார சேர்ல உட்கார விடாம அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா, இப்ப ஒவ்வொரு நாட்கள் கடந்து கடந்து போகுது. அவங்களுடைய ஆட்சிக்கு சாவும் நடிக்கிற நாட்கள் நடந்துகிட்டே இருக்கு.
ஒரு ஒரு
தமிழகத்தினுடைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் நாளைய தமிழகத்தை ஆளப்போகின்ற மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க கண்டன கூட்டம். ஏன் இந்த கூட்டம் என்று சொன்னால், இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற சர்க்கார், கருணாநிதி சர்க்கார், கருணாநிதி மகன் ஸ்டாலினுடைய அரசினுடைய அவல நிலைகளை இல்லைன்னு சொல்ல போனால், இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் பண்ணுகின்ற வேலைகள், அவர்கள் செய்கின்ற அக்கிரமங்கள், அராஜகங்களை கண்டிக்கின்ற வகையிலே பல்லாவரம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் யார் அவர்? திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய பெயர் கருணாநிதி. அழகாக சொன்னார் இமாகுவேல், கருணாநிதி என்று எவருக்கு பெயர் இருக்கிறதோ அவர்கள் குடும்பம் அப்படித்தான் இருக்கும் என்று சொன்னார். அதை போல அவருடைய மகன் ஆண்ட்ரோ மதிவாணன், அவருடைய மருமகள் மதினா, இவர்கள் இருவரும் விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையிலே ஒரு தாழ்த்தப்பட்ட, ஒரு ஒடுக்கப்பட்ட, ஒரு பிற்படுத்த வகுப்பட்டை சார்ந்த ஒரு மாணவி பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற பொழுது நான் படிப்பதற்கு வசதி இல்லாத சூழ்நிலையிலே உன்னை நான் மருத்துவராக்கி காண்பிக்கின்றேன், உன்னை நான் இன்ஜினியர் ஆக்கிறேன் என்று சொல்லி அந்த உளுந்தூர்பேட்டையில இருந்து அந்த மாணவியை வீட்டுக்கு வேலைக்கு வரவழைத்து, வேலைக்கு என்று சொன்னால் அது என்ன வேலை தெரியுமா? நீ வீட்டிலே என் வீட்டில் பெருக்கினால் மட்டும் போதும், என் வீட்டை சுத்தப்படுத்தினால் போதும், உனக்கு பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் தருகிறேன் என்று சொல்லி பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருணாவுடைய மகன் ஆண்ட்ரோ மதிவாணனும் அவருடைய மருமகள் மெரினாவும் அந்த பெண்ணை, பதினாறு வயது பெண்ணை, படிக்கின்ற மாணவியை அவருடைய கஷ்ட காலத்திலே அவள் குடும்பத்திலே வறுமையை கணக்கில் கொண்டு அவள் இந்த நாம் எப்படியாவது வேலை பார்த்து படிக்கலாம் என்ற நோக்கிலே இருந்த அந்த பெண்மணியை ஆசை வார்த்தை கொட்டி, ஆசை வார்த்தை சொல்லி அந்த சிறுமியை அழைத்து வந்து வீட்டிலே கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் அந்த பெண், அந்த சிறுமி எட்டு மாத காலம் கருணாநிதியுடைய மகன் வீட்டிலே வேலை பார்த்திருக்கிறாள் அந்த சிறுமி.
தாய்மார்களே சந்தோஷமா இருங்க. எப்படிங்க இருக்க முடியும்? இங்க பயங்கரமான அநியாயம் நடந்துட்டு சந்தோஷமா இருக்க முடியுமா? கவலையோட மௌன புரட்சியை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நல்லா தெரியும். வர்ற தேர்தல் அதை காட்டுவீங்கன்னு நல்லா தெரியும். அதனால அவங்க சந்தோஷமா இல்லை, கஷ்டத்தோட தான் இருக்காங்க. அதே மாதிரி இங்க ஒரு தம்பி, ஒரு சகோதரர் வந்தார், திமுக கார வேஷ்டி கட்டி வந்திருந்தார். வந்து அண்ணன் ஆவுடையப்பரை பத்தி பேசுங்கன்னாரு. அவர் எங்க அண்ணன், அவரை பத்தி நான் பேசவே மாட்டேன். ஏன்னு தெரியுமா? மூணு தேர்தலா அவர்கிட்ட நீங்க பேசிட்டீங்க, நீ வராதுன்னு பேசிட்டீங்க. இதுக்கப்புறம் நான் பேசி என்ன பண்ண போறேன்? ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் அண்ணன் பேசும்போது சொன்னார், யாரோ ஆண்டி முத்து ராசா அப்படின்னு சொல்லி ஏதோ திட்டினாரு. தயவு செய்து திட்டாதீங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொல்லிட்டு நம்ம ஒழுக்கம் இல்லாம நம்ம நடக்கலாமா? நம்ம வந்தது யாரு? மகான் வழியில, புரட்சி தலைவர் வழியில வந்திருக்கோம். நம்ம மத்தவங்களை திட்டலாமா? நம்ம அப்படிதான் செய்வாங்க.
அத மாதிரி எனக்கு முன்னாடி பேச மகளிர் நிச்சயர் சொன்னாங்க, கருணாநிதி அவர் பேரை வச்சா எல்லாருமே அப்படித்தானே, அதுவும் தப்பு. ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த நல்ல பேரை ஏன் கெடுக்கிறீங்க? கருணைக்கான நிதி ஒருவர், அவருக்கு தெரியாதமா வச்சுட்டாங்க அவங்க அப்பா அம்மா, அவர் கெட்டு போயிட்டாங்க. இந்த ஆட்டோ சங்கரையும் இதையும் ஒன்னா சொல்லலாமா? வேண்டாம், அதையும் விட்டுருவோம். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்ம வந்த வழி வேற, நம்ம அடாவடி வழி கிடையாது. வேணா பேச்சுக்கு கைத்தட்டத்துக்கு நல்லா இருக்கும், ஆனா அது நமக்கு வேண்டாம். நம்ம செய்ய வேண்டியது பூரா அகிம்சா வழிதான். அதான் நம்ம புரட்சி தலைவர் கொண்ட வழி. ஆனா அவன் அடிச்சான்னு வச்சுங்க, அப்புறம் கதை வேற. இவன் பேசுறதுக்கெல்லாம் வகை கொடுத்தோம்னா யாரு ஆண்டி முத்து ராசா? புரட்சி தலைவர் வந்து மகான், அவரை பத்தி பேச அவருக்கு தகுதி இருக்கா? அதனால அவரை அவன் இவன் சொல்ல வேண்டாம், நீங்க பாத்துக்கிறீங்க, மக்கள் பாத்துக்குவான். அதனால அவனை பத்தி பேச வேண்டாம். ஒண்ணு. அடுத்து எனக்கு முன்னாடி எங்க அண்ணன் இவரு கே கே சீனிவாசன் பேசும்போது காவல்துறையை பத்தி பேசினார். என்னைக்கும் சரி என்னைக்கும் சரி காவல்துறைக்கு நாங்க தலை வணங்குவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காவல்துறைங்கிறது நம்முடைய உலகத்திலேயே ரெண்டாவது, இன்னும் கேட்டா முதல் இடத்தை பிடிக்கக்கூடிய காவல்துறை. அது இன்னைக்கு யாருக்கிட்டே மாட்டிக்கிச்சு, அதனால நிறைய சங்கடம் சங்கடப்பட்டு இருக்கு. நாளைக்கு புரட்சி தமிழர் வரும்போது இந்த காவல்துறை எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கு முன்னாடி புரட்சி தமிழர் இருக்கும்போதும் சரி, புரட்சி தலைவர் இருக்கும்போதும் சரி, புரட்சி தலைவர் இருக்கும்போது இருந்த காவல்துறை இன்னைக்கு எப்படியோ இருக்குன்னா அது காவல்துறை மேல இருக்க தப்பு கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் எனக்கு எடுத்து கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க வரும்போது, இதெல்லாம் பேசிருக்கேன்ட்டு. பேசுறவா? போர் அடிக்குமா பேசவா? ஒண்ணு இல்ல, வேற எதுவும் பேச போறது இல்ல. இந்த காவல்துறை லாக்அப் டெத்னு சொல்றாங்க இல்லையா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எட்டு பேரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட்ல தஞ்சாவூர்ல சத்தியவானுங்கிற ஒரு சகோதரர் லாக்அப் டெத்ல இறந்திருக்கார். டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்துல ராமநாதபுரத்துல மணிகண்டன் ஒருத்தர் இறந்திருக்கார். அப்புறமா தலித் சேலம் மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிரபாகரன் அவருடைய ரிலேட்டிவ் இறந்திருக்காங்க. மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு தலித் சென்னையில விக்னேஷ் இறந்திருக்கார். தங்கமணிங்கிற ஒரு ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் திருவண்ணாமலையில இறந்திருக்கார். ராஜசேகரன் சிவசுமணிங்கிறவரும் நாகப்பட்டினத்துல இறந்திருக்கார். கிட்டத்தட்ட எட்டு லாக்அப் டெத் நடந்திருக்கு. அப்ப இவர் என்ன பேசிட்டு இருக்காரு? சட்டம் ஒழுங்கை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு? இது ஒரு பக்கம். அவர் நம்ம இப்ப இருக்கிற முதல்வர் தேர்தல் அறிக்கை என்ன கொடுத்தாரு? ஐநூத்தி இருபத்தி நாலு வாக்குறுதியை கொடுத்தாரு. எத்தனை வாக்குறுதி கொடுத்தாலும் அவருக்கே தெரியும். யாராவது நிறைவேற்றாங்க கேட்டா ஒண்ணு இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் இருக்கு. என்ன ஞாபகம் இருக்குன்னா, நான் முதல்ல ஆட்சிக்கு வந்தா முதல் கையெழுத்து நீட்டு ஒழிப்புன்னார். இப்ப என்ன கேட்டுட்டு இருக்காரு? ஐம்பது லட்சம் பேர் இங்க கையெழுத்து போடுங்க, நீட்டை ஒழிப்புன்னார். அதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இந்த நீட்டு படிக்கிறதுக்காக வந்த அந்த ஒரு பட்டியல் இனத்து பொண்ணை தான் இந்த அளவுக்கு சீரழிச்சிருக்காங்க. இப்ப பேசுறாங்க பாருங்க, நம்ம மகளிர் நிச்சயம் இமாக்குலேட், அந்த ஹேர் ஸ்ட்ரைட்னஸ், அந்த சிகரெட்டு இதெல்லாம் துன்புறது யாரை கேட்டீங்கன்னா, நீட்டு படிக்கிறதுக்காக வந்த பொண்ணை, ஒரு பட்டியலினத்து பொண்ணை சீர்கெடுத்திருக்காங்க.
அப்பனா இவங்க எங்க இருந்து நீட்டை ஒழிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுக்கு உடனே அவர் ஒரு பையன் சொல்றார், அவங்க அப்பா சொல்றார், எனக்கு அந்த பையனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. அந்த பையனே அப்படி பண்ணான்னா அவங்க அப்பா எப்படி பண்ணியிருப்பாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் திமுகவுடைய அவல நிலை. இந்த நீட்டு தேர்வுல கிட்டத்தட்ட பதினெண்டு பேர் இறந்திருக்காங்க. இதே நீட்டு தேர்வுல இந்த ஆட்சி வந்து நீங்க என்ன சட்டத்தை ஒழுங்கா பாதுகாக்கிறீங்கன்னு ஒண்ணும் புரியல. இதே மாதிரி நடக்க நடக்க மக்கள் மௌனமா தான் இருப்பாங்க. மௌன புரட்சி தான் பண்ணுவாங்க. மௌன புரட்சிய நீங்க ஒரு ஒரு
நீட்டு கையெழுத்து பூரா சேலம் மாநாட்டு.
ஆஹ் இப்ப அண்ணன் சொல்ற மாதிரி நீட்டுக்கு கையெழுத்து வாங்கணும்னு ஒரு போலி கையெழுத்து காமிச்சாங்க இல்லையா, அந்த கையெழுத்து பூரா சேல சேலம் மாநாட்டுல செதறி கிடக்குதுன்னு சொல்றாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பாக மக்கள் ரொம்ப தெளிவா ஆயிட்டாங்க. மௌனமா இருக்கிறாங்கன்னா நீங்க சந்தோஷப்பட்டிருக்க மாட்டாங்க. என்னைக்குமே தாய் குலம் வந்து வணங்கக்கூடிய ஒரு குலம். தாய் குலத்தை பார்த்தா வணங்கித்தான் ஆகணும். அந்த குலம் என்னைக்குமே அமைதியா தான் இருக்கும். அது ஒரு புரட்சியை காமிச்சதுன்னா யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க வந்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், நீங்க இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்க மட்டும் அதை நான் பேச முடியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் நாங்குநேரிக்கு ராதாபுரத்துக்கும் போய் பேசும்போது ஒரு கேள்வி கேட்டேன். சட்டம் ஒழுங்கு சரியில்லையே, விலைவாசி ஏறி இருக்க, இதுக்கு யாரு காரணம்னு கேட்டேன். யாரு காரணம்? யாரு? கரெக்ட், நீங்க தான் காரணம். என்ன காரணம்னா, தெரியாதனமா ஓட்டை போட்டுட்டீங்க, அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆனா இங்க நான் பேச முடியாது. என்ன காரணம் கேட்டா, நீங்க என் சகோதர சகோதரிகள் எல்லாரும் எனக்கு தான் ஓட்டு போட்டீங்க. உங்களை நான் எப்பவுமே தலைமையில வச்சு கொண்டாடுவேன். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்காக நான் என்றும் கூட உறுதுணையாக இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பட்டியலின மாணவிக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
பட்டியலின மாணவிக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
நியாயம் கிடைக்க போராட்டம்.
நியாயம் கிடைக்க போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும், நீதி வேண்டும்.
திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் குடும்பத்தினரால்
திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் குடும்பத்தினரால்
வன்கொடுமைக்கு ஆளான
வன்கொடுமைக்கு ஆணையை மறைக்கின்ற விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
மக்கள் விரோத மாறும் மோசடி அரசை
மக்கள் விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில்
வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில் சிகரெட்டாலே கொடும் சூடு.
சிகரெட்டாலே கொடும் சூடு. சிகரெட்டாலே கொடும் சூடு.
சிகரெட்டாலே கொடும் சூடு.
உடலெங்கும் நெருப்பு கோடு.
உலகெங்கும் நெருப்பு கூடு.
பதறுதே, பதறுதே, நெஞ்சமெல்லாம் பதறுதே.
பதறுகிறது, பதறிக்கும் காவல்துறை.
மக்களை காக்குதா காவல்துறை?
மக்களை காக்குதா காவல்துறை?
மக்களை காக்குதா காவல்துறை?
மக்களை காக்குதா காவல்துறை?
இல்லை, இல்லை, இது ஏவல் துறை.
இல்லை, இல்லை, இது ஏவல் துறை.
விடியா அரசின் ஏவல் துறை.
விடியா அரசின் ஏவல் துறை.
விடியா அரசின் ஏவல் துறை.
விடியா அரசின் ஏவல் துறை.
வழக்கு பதிவு செய்த பின்னும்
வழக்கு பதிவு செய்த பின்னும்
எம்எல்ஏ கருணாநிதியின் மகனும் மருமகளும் தலைமறைவாம்.
எம்எல்ஏ கருணாநிதியுடைய மகனும் மகளும் தலைமறைவாம்.
மகனும் மருமகளும் தலைமறைவாம்.
மகளும் சாலியா
கைது செய்ய முடியலையாம்.
கைது செய்ய முடியவில்லையா?
கதை சொன்னது காவல்துறை.
கதை சொன்னது காவல்துறை.
கதை சொன்னது காவல்துறை.
கதை சொன்னது காவல்துறை.
ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை.
ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை.
தங்கத் தலைவர் புரட்சி தமிழர்
தங்க தலைவர் புரட்சி தமிழர்
எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்
எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வெல்லட்டும், வெல்லட்டும், நீதி வெல்லட்டும்.
வெல்லட்டும், நீதி வெல்லட்டும், காவல்துறை பெண் அதிகாரியை காவல்துறை பெண் அதிகாரியை.
காவல்துறை பெண் அதிகாரியை.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.